வணக்கம். Makkal Sattam News. சேலம் செவ்வாய்ப்பேட்டை சிங்காரப்பேட்டையில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமுனியப்பன் சுவாமியின் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், முகூர்த்த கால் நடுதல், சிறப்பு பூஜை செய்து பிரசாதம் வழங்கினார்கள். மாலையில் ஸ்ரீ முத்துமுனியப்பன் சுவாமிக்கு பூ சாட்டுதல் விழா நடைபெற்றது. சிறப்பு பூஜை செய்து பிரசாதம் வழங்கினார்கள். ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மகளிர் மன்றம் சார்பில் திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு வைத்தனர். ஸ்ரீ முத்துமுனியப்பனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை சேலம் செவ்வாய்ப்பேட்டை அருள்மிகு காளியம்மன் கோவிலில் இருந்து சக்தி அழைப்பு சிங்காரப்பேட்டை ஸ்ரீ முத்துமுனியப்பன் கோவிலை வந்து அடைந்தது. பிறகு பொங்கல் வைத்தும் கெடா வெட்டியும் ஸ்ரீ முத்துமுனியப்பனுக்கு படைத்தனர். ஸ்ரீ முத்துமுனியப்பன் குதிரையில் அமர வைத்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் திருக்கோவில் நிர்வாக குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் இவ்விழாவில் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை சிறப்பு பூஜை செய்து சமபந்தி விருந்து, விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும் என்றும், பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா, கும்ப பூஜை நடைபெறும் என்றும் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை சிங்காரப்பேட்டை தெருவில் அமர்ந்திருக்கும் திரு முத்துமுனியப்பன் சுவாமி திருக்கோயிலின் வரலாறு. ச இது வந்து வச்சு முனியப்பன் எங்கள் தாத்தா காலத்திலேயே முன்னாடியே வச்சது தான், அவர் தான் வச்சதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கே இப்போ அறுபது வயசு ஆகுது. அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கோயில் இருக்குது. அறுபது வருஷமாக எனக்கு அறுபது வயசு ஆகுது. அதுக்கு முன்னாடி இருந்தே இங்கே திருவிழா நடந்துட்டு கொண்டுட்டு இருந்தது. அப்போல்லாம் சின்ன சின்னதாக நடந்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஜெனரேஷன் வர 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 பசங்க எல்லாம் வந்து இங்கே கோயில் முன்னேற்றம் அடைஞ்சு அந்த தெய்வத்தை வேண்டிட்டு போகிறவங்க வெளியில் சேலத்தில் எத்தனை பேர் எத்தனை பொதுமக்கள் இருக்கிறாங்களோ வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி அந்த முனியப்பன் அருளால் எல்லாரும் சிறு சீரும் சிறப்புமாக இருக்கிறதுனால இது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்குதுப்பா. மாசி மாதம் காளியம்மன் திருவிழா முடிஞ்சு அடுத்த வாரத்திலேயே இந்த கோயில் திருவிழா நடக்கும்பா.
என் பேர் எஸ் மாலதி சண்முகவேல். எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. என்னுடைய மாமனாருக்கு வயது எழுபத்தி ஏழு. அதற்கு முன்னாடி இருந்தே ஸ்ரீ முத்து முனியப்பன் உருவானதாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த சாமி உருவானது பார்த்தீங்கன்னா மேட்டூர் முனியப்பன் சேலம் மாவட்டத்தில் ஃபேமஸ்ஸு. அங்கேருந்து வெண்ணங்குடி முனியப்பன், அடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் செவ்வாய்ப்பேட்டை சிங்காரப்பேட்டையில் உள்ள ஸ்ரீ முத்து முனியப்பன் சுவாமி உருவாகியிருக்கு. இது வந்து காலங்காலமாக வருஷம் வருஷம் மாசி மாதம் செவ்வாய்ப்பேட்டை காளியம்மன் கோயிலில் பண்டிகை நடத்துகிறோம். அதில் ரெண்டாவது வாரத்தில் இங்கே பூ போட்டு எட்டு நாள் பண்டிகை ஸ்ரீ முத்து முனியப்பனுக்கு செய்கிறோம். இதுக்கு கும்பாபிஷேகம் வருஷம் வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம செஞ்சதுலேருந்து, அதாவது என்னுடைய ஜென்ரேஷன் வர வர சாமி கோயில் வளர்ந்துக்கிட்டே வருது. இங்கே வேண்டுதல் வைக்கிற அனைவருக்குமே வந்து எல்லா கோரிக்கையும் நிறைவேறுது. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அனைவரும் ஸ்ரீ முத்து முனியப்பன் சாமியை கும்பிட மக்கள் அனைவரும் வருக. என்னுடைய பெயர் எஸ் மாலதி சண்முகவேல்.
சேலம் சேலம் மங்களாபுரி எனும் செவ்வாய்ப்பேட்டையில் இங்கு அமைந்திருக்கும் ஸ்ரீ முத்து முனியப்பன் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முனியப்பன் சுவாமி இவர். இதை நாங்கள் பொதுமக்கள் அனைவரும் எங்கள் காவல் தெய்வமாக நினைத்து நாங்கள் வருடா வருடம் மாசி மாதம் பொங்கல் வைத்து கடா வெட்டி சக்தி அழைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். இங்கே இருக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் வேண்டியதை கொடுக்கும் வேண்டியதை கொடுக்கும் முத்து முனியப்பன் குழந்தை வரங்களை கொடுக்கிறார், நினைத்ததை நிறைவேற்றி தருகிறார். எங்களுக்கு செவ்வாய்ப்பேட்டை சிங்காரப்பேட்டையில் அமைந்துள்ள இந்த முனியப்பன் எங்கள் மக்களின் பாதுகாவலனாகவும் திகழ்கிறார். இவருடைய புகழ் சொல்ல அளவே கிடையாது. இவர் எங்களை காப்பாற்றி நாங்கள் இவர்களுக்கு திருவிழா எடுத்து வருடாதோறும் சிறப்பாக திருவிழா நடத்தி கொண்டு வந்து வருகிறோம்.
வணக்கம். முத்து முனியப்பன் கோவில் சுமார் எனக்கு தெரிந்து அதுக்கு முன்னவே ஆரம்பித்தது. எனக்கு தெரிந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாங்கள் இதில் இது கொண்டு வருகிறோம். இந்த முனியப்பனுக்கு வருடா வருடம் பொங்கல் வைத்து இது பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கடா வெட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு உடனடியாக எல்லா இதுவும் நடந் நடந்து கொண்டு இருக்கிறது.